வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ
ம், நல்லா இருக்கு.
சூப்பராக.
காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி நாங்கள் கோயம்புத்தூர் வந்திருக்கோம். கோயம்புத்தூரில் லோட்டஸ் மஹால் அந்த இடத்துல வந்திருக்கோம். தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர சங்கத்தின் தலைவர் திரு பாபு அவர்களும், வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா? தமிழ்நாடு திரைப்பட சங்கத்தின் பொருளாளர் நம்ம தலைவர் கதிர் கமல் அவர்களுக்கும், மாநில செயலாளர்கள், நீங்கள் சொல்ல எனக்கு தெரியாதுன்னு சொல்லுப்பா, சொல்லுங்கள்.
பொதுக்குழு தலைவர் வந்திருக்காரு.
ஆ
பொதுக்குழு துணைத் தலைவர்.
அப்புறம் பொதுக்குழு துணைத் தலைவர், அப்புறம் எல்லா நண்பர்களும் வந்திருக்காங்க.
ஆ
அப்படி சொல்லி முடிச்சிருந்தான்.
ஆமாம், பேர் விட்டான்னு திட்டுவீங்களா அப்புறம், அதுதான் சொல்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம்.
நமது தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர கலைஞர் அனைவரும் இங்கே வந்து இந்த
நல சங்கத்திலேருந்து வந்திருக்காங்க. ம் ம்
வந்திருக்கோம்.
இல்ல திருமண விழாவில் கலந்துக்கிட்டோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
யாருடைய இல்ல திருவிழா? எம்ஜிஆர் இளங்கோ.
நம்ம
இளங்கோ மாமா.
எம்ஜிஆர் இளங்கோ.
கோயம்புத்தூரை சேர்ந்த எம்ஜிஆர் இளங்கோ மாமாவுடைய பேரனுடைய கல்யாண விசேஷம் இது.
ஆ
அதில் வந்து நாங்கள் எல்லா நகல் கலைஞர்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்களை சார்பாகவும் நம்ம குடும்பத்தின் சார்பாகவும் நம்ம தமிழ்நாடு திரைப்பட நல நட்சத்திர கலைஞர் நல சங்கத்தின் சார்பாக இந்த புது தம்பதிகள் நிறைவாக மனதார வாழ்த்துகிறோம்.
நீடோடி நீடோடி வாழும்.
நீடோடி பல வாழ்த்துகிறோம்.
ம்.
நன்றி, எல்லாருக்கும் நன்றி. என்னுடைய சப்ஸ்கிரைபர்களும் ஒரு ஹாய் சொல்கிறேங்க எல்லாருக்கும்.
ஹாய்.
Thanks.
Sir, அதே மாதிரி மலேசியாவிலிருந்து வந்திருக்கும் நமது நாகேஷ் மூசா
ம்.
சார்
மூசா.
அவர்களை வருக வருக வரவேற்கிறோம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
அவர் மலேசியாலேருந்து வந்திருந்தாலும் இங்கே தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாரு.
அங்கே பாரு.
Okay okay okay. இப்போ கீழே ரிசப்ஷனு எல்லாம் ரெடி ஆகிட்டு கீழே போயிட்டு இருக்கோம். ரிசப்ஷன் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சத்திரம் நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா பிரம்மாண்டமாக கிராண்டாகவும் இருக்குது. சேகர் இப்படி போனோம், சேகரே இப்படி போகணும். வந்தாச்சு. இருக்காங்களே நம்ம ஆளுங்க வரட்டும். சத்திரம் நல்லா பெருசாக சூப்பராக இருக்குது.
ஆமாம், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்லா கிராண்டாக இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது. சென்னையில் வாடகைலாம் ஜாஸ்தி இருக்குது,
இங்கே லட்சக்கணக்கில் இருக்கும்.
இங்கே நல்லா இருக்குது, சூப்பர், பெரிய சத்திரம். கதிர் கமல் என்ன பாருங்க கதிரே. Okay okay.
நம்ம ரஜினி சக்தி போகலாம் போகலாம் போகலாம். எல்லாம் நம்ம நகல் நட்சத்திரங்கள். நல்லா இருக்கா? சாப்பிடு. என்னென்னமோ வச்சுருக்காங்க, பேர்லாம் தெரியல நம்மளுக்கு. நிறைய ஐட்டம் இருக்குது. ரிசப்ஷன் சூப்பராக நடந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
சூப்பரா சரியான சாப்பாடு.
எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, எல்லாம் சாப்பிட்டாச்சு.
நல்ல
இப்போ நானும் சேகரும் இப்போ நான் கிளம்பிட்டோம். நாளைக்கு ஈஷா யோகா இருக்கு, அங்கே போக போகிறோம். இன்னி நைட்டு எங்கே தங்குறோன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் குருந்தாச்சலம்னு ஒரு பிரதர் இருக்கார், குருந்தாச்சலம் மல்லிகா சிஸ்டர், நல்ல மனிதர்.
நல்ல நண்பர்.
அவர் எங்களுக்கோசம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. காந்திபுரம்.
காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டாண்ட வெயிட் பண்ணுற நேரம் அதான் போயிட்டு இருக்கோம்.
இப்போ எங்கே முடிஞ்சிச்சு, அங்கே போகிறோம். அங்கே தான் அவங்க வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு காலையில் ஈஷா போகிறோம். போகலாமா?
ஆ ஓகேண்ணா, thank you.